மே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார் வெல்ல போவது யார் காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க மிக்க அறிவு வீரர்களா ஒரு இல்லை ஒன்பது அறிவுமிக்க யார் யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம் சீட்டி அடியுங்க வீரர்களையும் உற்சாக படுத்துங்க உங்களின் கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து

ஆண்களின் மிசு சத்தமா சத்தமிட்டு ஆடுகின்ற களையா அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார் பார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ஹலோ கண்கள் முரைக்கா ஆது வெறிக்க ஆள்கள் நாலும் மேட்டி உதைக்க கொம்பு ரெண்டும் குத்தி கிளிக்கா அடுவோர் நெஞ்சம் பதற வைக்க உன்னை நெருங்கு நினைப்பவருக்கு நன்கு உரைக்கா வளரித்து ஊரறியாடிக் கொண்டிருக்கின்ற காளை அமநாதபுர மாவட்டாறு காளி காளிகருப்பர் துணையோடு சுப்பிரமணிய தேவர் அவரது எஸ்பி கில்லர் காளை மிக துடிப்புடன் வளமாத்து கண்டிருக்கின்றது இந்த கடும்ண்ட போட்டியில வெல்வது யார் வெல்ல போவது யார் என்று பொறுந்த பார்பா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் திட்டம் போட்டி கலத்தி திட்டமிட்டு அசுரனா யாடு வளகனே வீசும் காற்றில் உன் மேனி அசைய தென்றலும் புயலும் உன் வீரியத்தி தெரிய ஏழு நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரலா சூடேற்றி மூலையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி ஏன் திமிலுக்கு நீய திமிரன ஆடுகின்ற காலையா இல்லை கால எர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமீட்டி நிறை மாலை போட்டி மண்ணல்லி கைதைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு கலமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மிக்க தாடி இளம் குத்தி மந்துவும் தெய்வ அருள்வாக்கு தியத்திட கா லையா காளையர்களா என பொறுத்திறந்த பார்ப்பார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் சீட்டு அடியுங்காளி இதற்கு அடுத்தபடியாக வட சென்னை என்னோர் தனசேகரமதர் சார்பாக சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா நாச்சியார் அவரது கருப்பன் காளை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் கீழ தூவல் சபரி அன்பு தம்பிகள் மதுரை மாவட்டம் சத்தம்பத்து லிங்கம் கணேஷ் நினைவு குழு வீரர்கள் அனைத்தாங்களை தயார் நிலைப்படுத்தி கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்திருக்கனே நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தகவனையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா இல்லை ஒன்பது வீரர்களா கட்டுடல் மேனியா அருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா என்ற இடமெல்லாம் வரும் நாட்டாமா எல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காளை இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன அரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா நாட்டின் உரிமையாளர்களே மாடுபட்டி வீரர்களே காலை களம் அவர்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறை ஓற்றானா மாட்டினுடைய உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்களே காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் சீட்டு அடியுங்கள் கை தட்டுங்கள் யார் வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா அள்ளி மலரெடுத்து அசுராம நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க செந்தனில் மண்ணுதா எங்க ஊரு பசும்பொன் மூமுத்து தேவர் அருளால் ஆடுது பாரு அதை கண்டு அசந்து போய் நிக்குது ஊரு மத்தியில் திறன் கொண்ட காளையா இல்லை திறமை கொண்ட வீரர்களா காளையா இல்லை ஒன்பது வீரர்களா கட்டுடல் மேனியா அருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காளையா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன வரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா காலையும் சிறந்த காலை இந்த சுற்றிலே வெற்றி பெறுவர்களுக்கு டைம் இந்த சுற்றில் வெற்றி பெறுவர்களுக்கு டைனிங் டேபிள் வழங்கி சிறப்பிப்பவர் இந்த சுற்றிலே வெற்றி பெறுவர்களுக்கு டேபிள் ஃபேன் வழங்கி சிறப்பிப்பவர் ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் கார்தர் பாட்சார் என்ற முத்துராமலிங்கம் சார்பாக வெற்றி பெறுவதற்கு டேபிள் பேன் வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார் நேரங்கள் இறங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா இல்லை ஒன்பது வீரர்களா கட்டுடல் மேனியா பெருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா இல்லை ஐயா தந்த வீரமா நாடு போற்றும் நமதாட்டா நகர்த்தி செல்வோம் மடுத்த கட்டா முன்னிற்க இல்லை அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவுகள் மார்க்காமல் போராட்டத்தில் அனுப்பி அத்துணை தாய் வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து என்றும் கோடி ஜல்லிக்கரசி மக்களுக்கா இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உருத்தாக்கி கண்கள் காது வெறிக்க கால்கள் உதைக்க கொம்பு ரெண்டும் குத்தி நெஞ்சம் பதற வைக்க உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்கிட்டு ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் குறும்புலி காளி கருப்பு துணையோடு சுப்பிரமணி தேவர் எஸ்பி கில்லர் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றதா அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமில்கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ் அந்த புகழை நிலை நாட்டினார் அரண்மனை சிறுவயல் புழுக்குத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்களும் மிக கடுமையாக போராடி போட்டியிலே வெல்வது யார் வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார் காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா ஐயன் வலத்த காலையா ஐயா தந்த வீரமா இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆ கோபால் தேவரின் ஆளுகளை மாடுபுட்டி வீரர்கள் தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடா இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆ கோபால் தேவர் நினைவாக மலைசாமி செந்தல் நேந்தல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பு காலை களம விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் நேரங்கள் நெருங்கிவிட்டன காலங்கள் கடந்து விட்டன காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா சிறப்பான காளையா மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா இல்லை ஒன்பது பணங்காட்டு நரிகளா ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா இல்லை ஒன்பது வீரர்களா கட்டுடல் மேனியா அருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா சென்ற இடமெல்லாம் வீரர்களின் வீரர்களை களம் காலை கா இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோபால் தேவர் நினைவாக மலைச்சாமி செந்த சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா கட்டுடன் மேனியா கருமை நின்ற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா வந்த வீரமா என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா வரும் கலம் எல்லாம் வீரர்களின் வெட்டையா அடுத்தபடியாக வட சென்னை என்னோர் தனசேகர சார்பாக சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா நாச்சியார் அவரது கருப்பன் காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் கீழ தூவல் சபரி தம்பிகள் மதுரை மாவட்டம் தச்சம்பத்து லிங்கம் கணேஷ் நினைவு வீரர்கள் அணே வாடிவாசல் அருகாமையில் லிங்கம் நினைவு குழு வீரர்கள் அணை வாடிவாசல் அருகாமையில் வந்துருங்க நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா இல்லை ஒன்பது வீரர்களா கட்டுடல் மேனியா வெறுமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா இல்லை ஐயா தந்த வீரமா இந்த சுற்றிலே வெற்றி பெறுவர்களுக்கு டேபிள் ஃபேன் வழங்கி சிறப்பிப்பவர் ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் கார்தர் பாசார் என்ற முத்துராமலிங்கம் சார்பாக வெற்றி பெறுவர்களுக்கு டேபிள் பேன் வழங்கி சிறப்பிப்பார்கள் என்பதை

திட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனா யாடு மலகனே வீசும் காற்றில் ஒன் மேனி அசைய தென்றலும் புயலும் ஒன் வீரியத்தை தெரிய ஏழு நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர இதைத்த நடு கல்லு முன் ஆட்டத்தை கண்டு மிரள மேனியை சூடேற்றி ஊழையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா இல்லை கால எர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா சீட்டி அடியுங்க வீரர்களையும் காலையும் உற்சாக படுத்தேங்க உங்களின் கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து மல்லி தந்திடா வெற்றி பரிசினை எட்டி தறி உள்ள ஒற்றை காளையா ஆர் அறிவுள்ள ஒன்பது வீரர்களா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களை தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடா மாட்டினுடைய உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்களை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம் லாஸ்ட் ஃபார் 5 நிமிஸ் கடைசி ஐந்தே நிமிடம் காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் பெண்கள் கொல்லவையிட்டால் காலையும் சதிராடோ ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபுடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள் வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா அதை முத்த துடிக்கின்ற வீரர்களா வீரர்களை சத்தமாய் இல்லை முத்தமாய் என பொறுத்திருந்து பார்ப்பார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற மாவட்டம் குருப்புலி காளி கருப்பு துணையோடு தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடா தார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுர மாவட்டம் குறும்புலி காளி கருப்பு துணையோடு சுப்பிரமணிய தேவர் அவரது எஸ்பி கில்லர் காலை அந்த காலை எப்படி மலைக்கே தீரமன ஒரே நோக்கத்தோடு வளமத்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் ஸ்ரீ புலிக்குத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியில்லை வெல்வது யார் வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா இல்லை ஒன்பது வீரர்களா கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா என் உலத்த காலையா ஐயா தந்தா வீராமா அவங்களுக்காக ஒதுக்கப்படும் நேரம் கடைசி மூன்றே நிமிடா லாஸ்ட் பார் த்ரீ நிமிஸ் கடைசி மூன்றே நிமிடா கடைசி மூன்றே நிமிடாம் சீட்டி அடியுங்க அவரா சீட்டி அடிங்கடி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க அங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் மூக்கம் மள்ளி தந்திடா வெற்றி பரிசை பரிசையட்டி

காளி கருப்பு துணையோடு சுப்பிரமணிய தேவர் அவரது எஸ்பி கில்லர் காளை தங்களுக்காக ஒதுக்கா போட்டுருவோம் நேரம் கடைசி இரண்டே நிமிடா லாஸ்ட் பார் டூ நிமிஸ் கடைசி இரண்டே நிமிடா கடைசி இரண்டே நிமிடம் சீட்டு அடிக்கீங்க ஐ தட்டிங்கள் வெல்வது யார் மாட்ட விட்டுருங்கப்ப மாட்ட விட்டுருங்க மாட்ட விட்டுருங்க அண்ணே சேஃபா ரங்கணே சேப்பாரு கட அருமையான ஒரு வளர்ப்பு வளர்த்தா தன்னுடைய குழந்தை போல வளர்க்கணும் என்பதற்கு உதாரணம் ராமநாதபுரம் மாவட்டம் குறும்புலி காளி துணையோடு சுப்பிரமணிய தேவர் எஸ்பி கில்லர் மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்